Thee Paravattum நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். அண்ணே போய் வரவா, அணிலே போய் வரவா, மண்ணே போய் வரவா, மாமரமே போய் வரவா. என்னடா இவன் சம்பந்தம் இல்லாமல் ஏதோ பாட்டெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. கனத்த இதயத்துடன் இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகி இருக்கிறார் அந்த கட்சியினுடைய மாநில மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் அக்கா காளியம்மாள் அவர்கள். பொதுவாகவே வந்து நான் இது நாம் தமிழர் கட்சியில் வழக்கமாக நடக்கிற ஒரு விஷயந்தான். அந்த கட்சியை விட்டு இருக்கிறவங்க எல்லாத்தையும் வந்து ஒருத்தர் ஒருத்தராக வெளியே போகிறது அப்படிங்கிறது நடக்கிறது தான். அதுவும் குறிப்பாக இன்னும் சொல்லப்போனால் யாரெல்லாம் வந்து சீமானுக்கு போட்டியாக வந்துடுவாங்களோ அப்படின்னு seeman நினச்சி நினைக்கிறாரோ அல்லது பயப்படுறாரோ அப்பேற்பட்ட நபர்கள் அந்த கட்சியை விட்டு தொடர்ச்சியாக வெளியே போகிறது அப்படிங்கிறது வந்து சதா காலமும் நடக்கிறதா. அது ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரத்தில் தொடங்கி இன்னைக்கு காளியம்மாள் வரைக்கும் வந்து நிற்கிது. இடைப்பட்ட இந்த காலத்தில் எத்தனையோ பேர் போயிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் இதில் நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. இப்போ நிறையா பேர் கட்சி நடத்துகிறாங்க. ஆனால் எந்த கட்சியிலையுமே இந்த மாதிரி வந்து தொடர்ச்சியாக வந்து ஒருத்தர் கட்சியை விட்டு வெளியே போகிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நடக்காத ஒரு விஷயங்க. அதுவும் குறிப்பிட்டு அவர்கள் சொல்லுகிற ஒரே பதில் என்ன அப்படின்னா, இந்த கட்சியினுடைய தலைமை தங்களிடம் எப்படியெல்லாம் நடந்து கொள்கிறது, எவ்வளவு கொச்சையாக எவ்வளவு ஆபாசமாக தங்களை பற்றியான கருத்துக்களை எல்லாம் வந்து பொதுவெளியில் பேசுது அப்படிங்கிறத எல்லாரும் பேசி அழுது மிகுந்த வருத்தத்தோடு பதிவிட்டு தான் அந்த கட்சியை விட்டு வெளியே போயிருக்காங்க. அப்படி அந்த கட்சியில் வந்து ஒரு ஜனநாயகத்தன்மை அப்படிங்கிறதே இல்லை, இரண்டாம் கட்ட தலைவர்கள்னு சொல்லி யாராவது வளர்ந்து வந்தாங்கன்னா உடனடியாக அவர்கள் மீது ஏதாவது ஒரு அவதூறுகளை பரப்புவது, அவங்களை கட்சியை விட்டு வெளியேற்றுவது அப்படிங்கிறதுல அந்த கட்சியினுடைய தலைமை மிக தீவிரம் காட்டி வருகிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான்.
உண்மையில அந்த கட்சியில என்னதான் பிரச்சனைன்னு எல்லாரும் சிந்திக்கிற வேளையில அதுக்கான ஒரே பதில் அந்த கட்சியினுடைய தலைமையாக இருக்கக்கூடிய திரு seeman மட்டும்தான். உண்மையில வேற என்ன பிரச்சனையா இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து
அந்த கட்சியில இவர்கள் எல்லோருமே வந்து அந்த கட்சிக்காக உழைத்து ஓடாய் தேய்ந்து தன்னுடைய பணம், பொருள் எல்லாத்தையுமே தன் தன் தன்னுடைய எல்லா பல பேர்லாம் தன்னுடைய சொத்துக்களை விற்று கூட அந்த கட்சிக்காக செலவு பண்ணியிருக்காங்க. அப்படிப்பட்ட தம்பிகளெல்லாம் அந்த கட்சியில் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களெல்லாம் இன்றைக்கு அந்த கட்சியில் கிடையாது. அந்த கட்சியை விட்டு ரொம்ப தூரம் விலகி போயிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒரே ஒரு காரணம், அந்த கட்சியினுடைய தலைமை தான். ஏன் போனாங்க? எதுக்கு போனாங்க?
யாராக இருந்தாலுமே, அவர்கள் எந்த சித்தாந்தத்தை பேசுகிறவர்களாக இருந்தாலுமே கூட, ஒருத்தருக்கு அவர்கள் பயணிக்கிற இடத்தில் அல்லது அந்த கட்சியில சுயமரியாதை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். யாருமே தன்னுடைய சுயமரியாதையை விட்டு கொடுத்துட்டு யாரும் எந்த இடத்துலையும் இருக்க மாட்டாங்க. அப்படி யாராலையும் இருக்கவும் முடியாது. ஆனால் இந்த கட்சியில தொடர்ச்சியாக ஒருத்தருடைய சுயமரியாதையை விட்டு கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படும் போது அந்த இடத்தில் யாராக இருந்தாலுமே அதை புறக்கணிச்சுட்டு நமக்கு இந்த கட்சியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம்னு வெளியே போக தான் செய்வாங்க. அதுவும் அக்கா காளியம்மாள் அவர்களெல்லாம் அந்த பிசுறு டைலாக் வந்த காலகட்டத்திலிருந்தே நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தது தான். ஆனால் இவர்கள் இவ்வளவு காலம் எதற்காக வெயிட் பண்ணாங்க அப்படிங்கிறது நமக்கு புரியாத புதிராக இருக்கிறது. மேபி அவர்கள் seeman கிட்ட இருந்து ஏதாவது ஒரு அழைப்பு வரும், அண்ணனே கூப்பிட்டு நம்ம கிட்ட பேசுவார், அப்படிலாம் இல்லைம்மா நீ அதை பற்றியெல்லாம் எதுவும் கவலைப்பட்டுக்காத, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லத்தான் செய்வாங்க, அதுக்காக வந்து நம்ம கட்சியினுடைய இதையெல்லாம் நம்ம விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி seeman கூப்பிட்டு பேசுவாருன்னு காளியம்மாள் ஒரு வேளை நினச்சிருக்கலாம். ஆனால் நம்ம அண்ணன் தான் வந்து காத்துட்டு இருக்கிறாரு, எப்படா அவன் வெளியே போவான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் தான் வந்து உருவாகிருக்குது அப்படிங்கிறத காளியம்மாள் புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆயிருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த நடப்பு விஷயங்களின் மூலமாக நம்மளால் யூகித்து கொள்ள முடிகிறது. அப்படியாகத்தான் அந்த கட்சியினுடைய செயல்பாடுகளும் அந்த கட்சியினுடைய தலைமையும் இருந்திருக்கிறது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சமாக இந்த இடத்தில் நமக்கு தெரிகிறது. உலகத்திலேயே ஒரு கட்சி இவ்வளவு கேவலமாக, அந்த கட்சியில் பயணிக்கக்கூடிய தொண்டர்களை இவ்வளவு அநாகரிகமாக நடத்தக்கூடிய ஒரு கட்சி இந்த உலகத்திலேயே வேறு எந்த இடத்துலையும் பார்க்க முடியாது, அது இந்த நாம் தமிழர் கட்சி தவிர. அப்போது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள்லாம் தயவு செஞ்சு இதை பற்றி புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரியான ஒரு அரக்கருக்குங்கிட்ட நம்ம சிக்கிக்கிட்டோம், உண்மையிலே இவன்லாம் வந்து ஒரு உண்மையான தலைவனே கிடையாது, இவன்லாம் வந்து நம்மை நம்மை வந்து சுரண்டி திங்க வந்த ஒருத்தன் அப்படிங்கிறத வந்து இந்த கட்சியினுடைய தம்பிகள் எல்லோரும் தெரிஞ்சுக்கணும். தயவு செஞ்சு இன்னும் அந்த வெற்று கூடாரத்தை நம்பிக்கொண்டு இவர்களெல்லாம் வந்து தமிழ் தேசியத்தை வந்து மலர வைத்து விடுவார்கள், இவர்களெல்லாம் தமிழ் தேசியத்தை வாழ வைத்து விடுவார்கள்னு நம்பிட்டு இன்னும் அந்த கூடாரத்துக்குள்ளே இருந்தீங்கன்னா ஒன்று உங்களுடைய அரசியல் அப்படிங்கிறது இல்லாமல் போயிடும், அது முதல் விஷயம். ரெண்டாவது, உங்களுடைய அடிப்படை ஆதாரமாக இருக்கக்கூடிய உங்களுடைய பொருளாதாரம் காணாமல் போயிடும். மூணாவது, உங்களுடைய அடையாளம் சுயமரியாதை காணாமல் போயிடும். இது ரொம்ப மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான மூணு விஷயம். நீங்கள் எந்த அரசியல் சித்தாந்தத்தை பின்பற்றுகிறவர்களாக கூட இருந்துட்டு போங்க, தப்பு கிடையாது. ஆனால் அந்த அரசியல் சித்தாந்தம் வலிமை அடைவதற்கு, இல்லை அந்த அரசியல் சித்தாந்தம் ஒரு அடுத்த கட்டத்திற்கு நகர்வதற்கு அந்த கட்சி ஏதாவது ஒரு ஒரு முனைப்பை செலுத்தினா தானே அந்த அரசியல் சித்தாந்தம் அப்படிங்கிறது அடுத்த கட்டத்துக்கு வளரும். ஆனால் இங்கே உண்மையில என்ன நடக்குதுங்கிறது நீங்கள் தெளிவாக பாருங்களேன். ஒரு தனிப்பட்ட நபர் தன்னுடைய சுயலாபத்திற்காக, தன்னுடைய வயிற்றுப்பிழப்புக்காக பிறரை ஏமாற்றி, பிறரை நசுக்கி, திரள்நிதி திருட்டி தான் மட்டும் வயிறு வளர்த்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய மற்றவங்க எல்லாருமே என்ன நிலைமையில் இருக்கிறாங்கிறத நீங்கள் நினைச்சு பாருங்க. அந்த கட்சியில் இருக்கிற
ஆளுகள், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் எல்லாருமே மிக மிக சாதாரணமான ஆள்கள். அன்னாடங்காட்சி வேலைக்கு போகிறவங்க, அன்னாடம் ஏதாவது ஒரு வேலையை செஞ்சு தன்னுடைய இயல்பான தன்னுடைய வாழ்க்கையை நடத்தக்கூடியவர்கள். ஆனால் இந்த கட்சியினுடைய தலைவர் அவர் என்ன வேலை செய்கிறார், அவருக்கு என்ன தொழில் இருக்கிறது, அவர் என்னவாக இருந்தார் இதுக்கு முன்னாடி, ஆனால் அவளுக்கு வந்து ஆடம்பரமான பங்களா எங்கிருந்து வந்தது, சொகுசாக பயணிக்க கார் எங்கிருந்து வந்தது, இத்தனை குறுகிய காலத்தில் எப்படி அவரால் இவ்வளவு சொத்துக்களை சேர்த்த முடிஞ்சது? சரி, மாமனார் சொத்து இப்படியெல்லாம் கூட வச்சுக்கோங்கவேன், ஆனால் தினசரி வாழ்க்கைக்கு அவருக்கு எப்படி இவ்வளவு பெரிய ஒரு ஒரு பொருளாதாரம் வந்து சேர்ந்தது? அப்போ இதையெல்லாம் வந்து கூட இருக்கக்கூடிய தம்பிகளும் கூட இருக்கக்கூடியவர்களும் இதையெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். நம்மளை ஒருத்தன் பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஏமாற்றி திங்கிறான், நம்மளுடைய உழைப்பை சுரண்டுகிறான் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இப்போவே புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்த விட்டு நீங்கள் வேறு ஒரு நல்ல இயக்கத்திற்கு போய், நல்ல அரசியல் சித்தாந்தம் இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்திற்கு போய் நீங்கள் பயணிப்பது என்பது உங்களுடைய அரசியல் பயணத்திற்கும் உங்களுடைய சொந்த வாழ்க்கைக்கும் மிக மிக நல்லது. இனிமேலும் இந்த கூடாரத்தை நம்பிக்கொண்டு இவன் வந்து நம்மளை எல்லாம் காப்பாற்றிடுவான், இவன் வந்து நம்மளை எல்லாம் உயர்த்திடுவான் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருக்கிறது உங்களுடைய முட்டாள்தனம் தான் அப்படின்னு தான் இந்த இடத்துல கொஞ்சம் கடுமையாகத்தான் சொல்ல வேண்டியது இருக்கிறது. காரணம் என்னென்னா, சில இடங்களில் நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்கிறது தான் மக்கள் மத்தியில் போய் சேரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இடத்துல ரொம்ப கடுமையாக சொல்ல வேண்டிய ஒரு காலத்தின் நிர்பந்தம் நம்ம இடத்துல இருக்கிறது. ஆகவே தயவு செய்து தம்பிகள் இனிமேலாவது விழித்து கொள்ளுங்கள். இனிமேலாவது விழித்து கொண்டு இந்த இந்த ஒரு வெத்து கூடாரத்தில் இனியும் இவர்களால் நன்மை நடக்கும் அப்படிங்கிறத நம்பிட்டு இருக்காதீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவுகளை TheeParavattum சேனலுக்கு தாங்க. நன்றி, வணக்கம்.